ஹாய், டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி கிச்சனுக்கு வந்ததே ரொம்ப லேட்டு தான். கடகடன்னு பையனுக்கு Lunchbox செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முன்னாடி நாள் கொஞ்சம் பால் மிச்சமாயிடுச்சுன்னு பன்னீர் எடுத்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். லஞ்ச் பாக்ஸ்க்கு அந்த பன்னீர் வச்சு பன்னீர் ரைஸ் தான் வந்து பேக் பண்ணியிருந்தேன். காலையில் அதுவே சாப்பிட்டும் போயிட்டான். அவனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு தான் எங்களுக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ணேன். சுண்டல் வச்சு ஒரு ஒன் பாட் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் ரெண்டுமே ஊற வச்சுருந்தேன். உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு பிரியாணி மசாலா போடாமல் டேரெக்டாக வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கணும். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தக்காளி, புதினா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா குழைவா வதங்கினதும் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தயிர் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வேக வச்சு சுண்டல் சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தண்ணி சேர்த்துக்கணும். ஒன் கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் சுண்டல் வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதும் ஊற வச்ச அரிசி சேர்த்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோம்னா ரெடி ஆயிரும். கடைசியாக வந்து நெய் ஊற்றி எப்படி கிளறி விட்டுறலாம். தொட்டுக்க ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் முட்டை வந்து பாயில் பண்ணியிருந்தேன்.